உங்கள் வேலை, உங்கள் வாழ்க்கை நோக்கம் ஒரு குறியீட்டால் மாற்றப்படலாம் என்று நினைத்தீர்களா? 2018-ல் Detroit Become Human என்ற வீடியோ கேம் வெளியானது. அந்த கதை 29-ம் ஆண்டு நிகழ்கிறது. அந்த உலகில் ஆண்ட்ராய்டுகள் நம்ம போலவே நடந்து கொள்கின்றனர். அவர்கள் சமையல் செய்கிறார்கள், வீடு சுத்தம் செய்கிறார்கள், குழந்தைகளை பார்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனிதர்கள் அல்ல. அவர்கள் மெஷின்கள், சொத்தில் மாதிரி நடத்தப்படுகிறார்கள். இப்பொழுது 2025-ம் ஆண்டு. கற்பனை கதைகள் உண்மையாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. IBM நிறுவனம் 8,000 வேலை வாய்ப்புகளை வெட்டியுள்ளது. அவர்கள் தவறு செய்ததாலோ அல்லது நிறுவனம் இழிவடைந்ததாலோ அல்ல. ஆனால் AI மென்பொருள் மனிதர்களை விட வேலை செய்ய தொடங்கியது. HR துறையில் இருந்த பலர் தற்போது AIஆல் மாற்றப்பட்டுள்ளனர். அந்த AI பாட்டுகள் இப்பொழுது உங்களுடைய கோரிக்கைகள், கடிதங்கள் அனைத்தையும் கையாள்கின்றன. ஈவன் உங்களுக்கு பணி நீக்கம் செய்யும் கடிதத்தையும் அனுப்புகின்றன. Detroit Become Human விளையாடி அவர்கள் இதை பார்த்திருப்பார்கள். அந்த கேம் கற்பனை மாதிரியே இல்லை. இப்பொழுது அது ஒரு வாணிக யோசனை போல உள்ளது. அந்த கேமில் மூன்று ஆண்ட்ராய்டுகள் இருக்கிறார்கள்: கேரா, மார்க்கஸ் மற்றும் கானர். கேரா ஒரு குடிமதிக்க குழந்தை பராமரிப்பாளராக இருக்கிறாள். மார்க்கஸ் ஒரு வயதான கலைஞருக்கு உதவுகிறார். கானர், அவர் தனது சொந்த ஜாதியை வேட்டை செய்கிறார். நினைவிருக்கிறதா? IBM HR ஊழியர்கள் ஆண்டுகளாக இந்த நிறுவனம் மனிதமயமாக இருக்கவே உழைத்தவர்கள். இப்பொழுது அவர்களை மாற்றியவர்கள் யார்? மனிதர்கள் அல்ல, AI. அந்த AI பாட்டுகள் துயரம் தெரிவிக்கவில்லை. யூனியனில் சேர்ந்திருக்க முடியாது. அவர்களால் அழ முடியாது. அவர்கள் கானர் போலவே செயல்படுகிறார்கள். அந்த கேமில் ஆண்ட்ராய்டுகள் பஸ்ஸில் பின்புறம் உட்கார வைக்கப்படுகிறார்கள். அவர்கள் அடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் வெறும் மிஷின்கள். ஆனால் அவர்கள் கனவுகள் காண்கிறார்கள், உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது யாருடைய உணர்வுகள் புறக்கணிக்கப்படுகிறன? நம்முடையதா? IBM CEO Aravind Krishna சொல்கிறார், AI நம்மை திறமையாக மாற்றுகின்றது. ஆனால் உண்மையில் 80,000 பேர் வேலையிழந்திருக்கிறார்கள். வேலை இழப்பதற்கான காரணம் அவர்கள் மனிதர்கள். இந்த கேமில் நீங்கள் எடுத்த முடிவுகள் கதையை மாற்றும். ஆனால் உண்மையிலா உங்கள் கதையை மாற்ற முடியுமா? உங்கள் வாழ்க்கையை ஒரு லே ஆஃப் இமெயில் முடித்துவிடும். டிட்ராய்ட் கேம் வெறும் கதை அல்ல. அது ஒரு கலைத்திறன். ஒளிப்படம், காமிரா கோணம், இசை அனைத்தும் சினிமா போல். ஆனால் உள்ளே ஒளிந்து இருக்கிற கேள்வி, இந்த AI உலகத்தில் மனிதர் என்றால் என்ன? 2018-ல் இது ஒரு கற்பனை. 2025-ல் இது ஒரு உண்மை வேலையிழப்பு செய்தி. கானர் ஒரு கேமில் ஒரு டீவியன்ட்டை விசாரிக்கிறார். அந்த டீவியன்ட் சொல்கிறான், அவர்கள் எனக்கு நான் தான் ஒரு பொம்மை என்று சொன்னார்கள். அந்த கேமில் நீங்கள் தயக்காட்டலாம். ஆனால் உண்மையில் IBM ஆட்டோமேஷனை தேர்வு செய்தது. இப்போது ஒரு கேள்வி, நாம் மனிதர்களாக இருப்பதற்கான மதிப்பு என்ன? புதிய உலகத்தில் நம் ரெஸ்யூமே என்னவாக இருக்க வேண்டும்? கருணை, கலை, நேர்மை. Detroit Become Human எச்சரிக்கையாக இருந்தது. ஆனால் யாரும் கேட்கல.
இப்போது கேள்வி உங்கள் முன் உள்ளது. இது சாதாரண முன்னேற்றம் என ஒப்புக்கொள்கிறீர்களா, அல்லது கேரா மார்க்கஸ் கார்னர் போல் கேள்வி எழுப்புகிறீர்களா? ஏனெனில் ஆண்ட்ராய்டு காலம் வரப்போகும் இல்லை, அதே போன்றுதான் அது இங்கே வந்துவிட்டது. மாற்றப்படுவது நாம் தான்.